அமராவதி, அப்புறம் புதுக்கோட்டையிலுடைய ரூரல் ஏரியாவெல்லாம் இதனுடைய நோக்கம் எதுக்கு வந்தேன்னா, பொதுவா சிவ ஆலயங்கள்ல வந்து சிவ திருத்தலங்கள் வந்து tamilnadu ட்டில் நிறையா இருக்கல, ரொம்ப ஆரம்ப காலத்துல கட்டப்பட்ட கோயில்கள் என்னென்ன அப்படிங்கிறது ஒரு தெளிவில்லாம இருந்தது. அந்த ஆரம்ப அது எப்படி இருக்கு, அது என்ன நிலைமையில இருக்கு, அந்த கோயில்கள்லாம் என்ன நிலைமையில இருக்கு, உண்மையிலே அவங்க ஆரம்ப காலத்துல ரொம்ப ரொம்ப உண்மையிலே ரொம்ப பழமையான கோயில்கள் தானா அப்படின்னா எத்தனை வருஷம் பழமை, யாரால கட்டப்பட்டது, இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு அப்படின்னு பார்க்க போனா பேசலாமா? அந்த சோழர்கள் காலத்துல கட்டப்பட்ட கோயிலுக்கு மட்டும்தான் இப்ப நான் பேசுறேன். இப்ப நான் பேசுறது என்னுடைய பேச்சு போக வேண்டிய சேர வேண்டிய இடம் வந்து பொதுமக்கள் அல்ல. பொதுமக்கள் அல்லன்னு அப்படின்னா இறை நம்பிக்கை இருக்கிறவங்க எல்லாரும், வைணவர்கள், சைவர்கள், மொத்தத்துல இந்துக்கள் எல்லாருக்கும் அவங்களுக்கு மட்டும் தான் டார்கெட், அவங்களுக்கு மட்டும் தான் நான் அட்ரஸ் பண்றேன். அந்த அவங்களுக்கு இது ரொம்ப தகவல், முக்கியமான ஒரு தகவலா இருக்கலாம் நான் கருதுறேன். என்ன காரணம்னா, மொத மொத இந்த ஊர் ரொம்ப முக்கியமான ஒரு புதுக்கோட்டை. புதுக்கோட்டை வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு, எதை கூட சிவாலயங்களை பொறுத்த வரைக்கும் மொத மொத அந்த சோழ பேரரசுன்னு ஒரு ஆரம்பிச்சவங்க அடிக்கோல் போட்டவன் விஜயாலய சோழத்தேவர்னு ஒரு ஆள். அவர் தான் மொத மொத அவர் ஆரம்பிக்கிற விஜயாலய சோழத்தேவர் தான் மொத இளங்கோவன் முத்தரையர்னு சொல்லி ஒரு ஆளை சண்டை போட்டு தோக்கடிச்சுட்டு அவங்க பவருக்கு வர்றாங்க. வந்த வருடம் 846. ஆனா அது 850ன்னு வச்சுக்கிடுவாங்க. அன்னைக்கு ஆரம்பிச்சதுல அவரால் கட்டப்பட்ட ஆலயங்கள் தான் ஆரம்பத்துல மொத மொத கட்டப்பட்ட ஆலயங்கள். அப்படின்னா அவர் வந்த வருடம் 850, அவருடைய பீரியடு முடிஞ்சது வந்து 870. அந்த 20 வருடத்துக்குள்ள கட்டப்பட்ட மொத்த சிவாலயங்கள் மொத்தம் 18. அந்த 18ல உங்க மாவட்டத்துல, இந்த மாவட்டத்துல மட்டும் 7 சிவ திருத்தலங்கள் இருக்கு. இந்த மாவட்டத்துல மட்டும் 7 சிவ திருத்தலங்கள் இருக்கு. அவரால் மட்டும், அவருடைய மகனை பத்தி சேர்த்தா நிறைய வரும். அவரால் கட்டப்பட்ட சிவாலயங்கள் மொத்தம் 18 tamilnadu ல. tamilnadu ல மட்டும், ஆந்திராவையும் சேர்த்தா சித்தூரை சேர்த்தா 18, உங்க மாவட்டத்துல மட்டும் ஒரு 7. இந்த 7ஐயும் நான் வந்து பார்த்தேன், இன்ஸ்பெக்ட் பண்ணோம். இந்த 7ம் மிக மிக பழமையான கோயில்ங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு. 850. அதுக்கு முன்னாடி சோழர்களால் கட்டப்பட்ட கோயில் எதுவுமே கிடையாது. ஏன்னா அவர் தான் மொத மொத வந்திருக்கு, அடிக்கோல் விட்டவர். அவருடைய கோயில்ல மொத மொத கட்டப்பட்ட கோயில் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அந்த இதுல பார்த்துட்டு வரப்போகும்போது இந்த கோயில்களை இன்ஸ்பெக்ட் பண்ண போது மொத மொத திருமயத்தில், நான் மதுரையிலிருந்து வந்தேன், திருமயம் இருந்தது. திருமயத்துல ஒரு தகவல் கிடைச்சிச்சு, அவருடைய மகனால கட்டப்பட்ட ஒரு கோயில் பக்கத்துல இருக்கு. அந்த ஊர் வந்து கண்ணனூர் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த கண்ணனூருக்கு நான் போறேன். சரி, அந்த கண்ணனூருக்கு நான் போறேன். கண்ணூர்ல பார்க்கும்போது பெரிய ஏரி, கடல் மாதிரி ஒரு ஏரி, குளம், ஏரிக்கரை. அதுல 2 கோயில்கள் இருந்தது. ஒரு கோயிலோட பெயர் வந்து பாலசுப்ரமணியர் அப்படின்னு சொன்னாங்க. அந்த கோயிலுக்கு நான் பின்னாடி வர்றேன். அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அது ஏஎஸ்ஐ எடுத்துட்டாங்க. ஏன்னா அது விஜயாலய சோழத்தேவருடைய புள்ள ஆதித்ய தேவர் காலத்துல அவன் கட்டப்பட்ட கோயில். மொத மொத முருகன் கோயில் கட்டினதாக பிற்கால சோழர்களால் கட்டப்பட்ட கோயில் அந்த கோயில். அந்த கோயில்ல வந்து வாகனம் எங்கேயும் இல்லாத வாகனம், எல்லாருக்கும் முருகனுடைய வாகனம் மயில் தான் சொல்றாங்க இல்லையா சார்? முருகனோட வாகனம் மயில்ன்றாங்க. ஆனா அந்த கோயில்ல மயில் இல்ல, யானை தான் வாகனமா இருக்கு. அது ஒரு பெருசா சொல்றாங்க. அந்த கோயில் ஏஎஸ்ஐ கண்ட்ரோல்ல இருக்கு. அதுக்கு அடுத்தது உள்ள ஒரு கோயிலுக்கு போன பக்கத்துல 300 மீட்டர் அதே ஊர்ல அந்த கோயில்ல கவனிங்க சார், அந்த கோயிலை பார்க்கும்போது அந்த கோயிலோடைய அதுல வந்து அதிர்ச்சி அடைஞ்சு வண்டியை நிப்பாட்டிட்டோம். அந்த கோயிலை பார்த்த உடனே எனக்கு என்ன அதிர்ச்சி ஏற்படுதோ அதே அதிர்ச்சி உங்களுக்கு வரும், இவருக்கு வரும், யார் யார் இறை நம்பர் இருக்கா இவங்களுக்கு கண்டிப்பா வரும். காரணம், அந்த கோயில் அப்படி ரோட்ல சின்ன ரோடு, ஒத்தையடி ரோடு, கண்ணனூர் அப்படிங்கிற ஒரு திருமயத்து பக்கத்துல இருக்கு. ஒரு 2-3 கிலோமீட்டர் இன்னும் துர்வாரபுரமா ஏதோ ஒரு புறம் இருக்கு, துர்வாசபுரமா, அதுல இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் 1 கிலோமீட்டர்ல இருக்கலாம். என்ன விளக்கு கூட எங்களால் வாங்க முடியாம வெளியே வந்து தான் வாங்கிட்டு போனோம். அந்த கோயிலை பார்த்த உடனே அடிச்சாரு அவர் பிரேக், ஐயா இது என்ன அது சொல்லி பார்த்துட்டு, எனக்கு உண்மையிலே தெரியாது அந்த கோயில் இருக்குது சத்தியம். அது வந்து ஒரு பெருமாள் கோயில், உள்ள போய் பார்த்தா தான் தெரியுது. அந்த கோயில் வந்து உடைஞ்சு தொங்குது. அந்த கோயில் வந்து உடைஞ்சு தொங்குது. திருப்பி திருப்பி சொல்றேன், உடைஞ்சு தொங்குது அப்படின்னா ஆங்கிலத்துல சொல்ல போனா it was in state of utter disrepair. நீங்க கேட்பீங்களா அரசாங்கம், அந்த கேள்விக்கு தான் வர்றேன் இப்ப. அட்டர் டிஸ்ரெப்பேர் அந்த கோயில். அப்ப அந்த கோயிலுக்கு மேல வெஜிடேஷன், பெரிய மரம், பெரிய மரம், கம்ப்ளீட்டா மர நிழலை கொடுக்கறது மாதிரி சுத்தி இருக்க ஒழிய, ஆனா அந்த கோயில் அது தின்னுகிட்டு இருக்கு டெய்லி. மரம் வேர்கள்லாம் தூக்கிருச்சு. உள்ள நாங்க போகும்போது இரவு ஆனதுனால விளக்க வச்சுக்கிட்டு உள்ள போனோம். அந்த ஊர்ல ஒரு கார்பெண்டர் மிஸ்டர் கணேசன் வந்தாரு, வெளியூர்ல வேலை பார்க்குற அவர் உதவி பண்ணாரு. இன்னொருத்தர் லட்சுமணன் உதவி பண்ணாங்க. அந்த உள்ள போய் பார்த்தா நீங்க அடுத்த கேள்வி என்ன கேட்பீங்க, இந்த அறநிலையத்துறை தேவையா வேணுமா வேணாமா? அந்த கோயிலை பார்த்த அடுத்த செகண்ட் இந்த கோயில் இருக்கிறதுல நியாயமா இல்லையா? அறநிலைத்துறை அதிகாரிகள் வந்து இவ்வளவு டாக்ஸ போடுறாங்களே, வருடத்துக்கு எவ்வளவு டாக்ஸ் போடுறாங்கன்னு உங்களுக்கு இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரஸ் ரிப்போர்ட்டருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். உங்களுடைய பிரஸ் ரிப்போர்ட்டருக்கு தெரியாத உண்மை, 428 கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு போடுறாங்க. புதுக்கோட்டையில் இருக்கிற பிரஸ் ரிப்போர்ட்டர் ப்ளீஸ் lisen, ஒரு பைசா கூட போடலங்க கூடிய நிலைமையில நீங்க இருப்பீங்க. ஆனா 428 கோடி போட்டுட்டு அதுக்கு மேல இன்னொரு 228 கோடி இந்த அரசாங்கம் போட்டிருக்கு, 2021 போட்டுருச்சு. அதுக்கு பிறகு இந்த டீட்டெயிலை வெளியே அனுப்பாம வச்சிருக்கிறாங்க இந்த 23 22 எல்லாம். மொத்தத்துல அவங்க போறது கோயிலுக்குன்னு வரி போடுறது 656 கோடி ரூபாய் வரியை போட்டு வருஷ வருஷம் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா கண்ணனூர்ல உள்ள போகும்போது அந்த கோயிலை பார்க்கும்போது இடிஞ்சு தொங்குது. சத்தியம் சத்தியம் சத்தியம். இடிஞ்சு தொங்குனாலும் பரவாயில்ல, உள்ள போகும்போது அந்த புறாவோட இது அதெல்லாம் இருக்கு. உள்ள போனா ஷாக் ஆன பெருமாள் கோயில். உள்ள போறதுக்கு முன்னாடி சுத்திட்டு வந்தோம். அப்ப தெற்கு கரையில அந்த தேவகோஷ்டன் அந்த கருவறைக்கு தெற்க பாத்தீங்கன்னா ஒரு தலை இல்லாத ஒரு, அதுல ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, பிறமொழி சொல் இருக்குல்ல, எதிரியோட மொழி. அந்த நம்ம எதிரியோட மொழியில வந்து ஆங்கிலத்துல அதுக்கு பேரு டோர்சோம்பாக, டார்சோம்பாக. அது முண்டோம்பா தமிழ்ல சொல்லக்கூடாதனால சொல்றேன். அது தலை இல்லாம இருக்கு, கை உடைஞ்சிருக்கு, பாதி half buried under the sun அது சிலை இருக்கு. அப்ப பண்ணும்போது ஊருக்கு உதவி வந்தவங்க கணேசன், லட்சுமணன், இன்னொருத்தர் கார்பெண்டர் மிஸ்டர், ரொம்ப நல்ல மனுஷன். அவங்களாம் லைட் அடிக்கும் கொஞ்சோண்டு கல்வெட்டு இருக்கு. அதை படிச்சா அந்த கோயிலோட பேர் வந்து விருதரா. இந்த கோயில் வந்து தமிழ் இங்க புதுக்கோட்டை இருக்கிறவங்களுக்கு தூக்கி வாரி போடணும்.
இவ்வளவு பெரிய கோயிலை வளைச்சு வளைச்சு வந்துகிட்டே இருக்கிறோம். இந்த கோயிலோட வரலாறு எனக்கு தெரியாது, ஏஜ் தெரியாது. இருந்தாலும் சோழர்கள் கோயில் சொன்னோம்னா இது அதுக்கு சொந்தக்காதான் கண்டிப்பா. நான் சொல்றது பாலசுப்ரமணியர் கோயிலை சொல்றேன். இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் இது பாண்டியர்களால் கட்டப்பட்ட கோயில்ன்றா. எது? அந்த பெருமாள் கோயில். பெருமாள் கோயில்ல என்ன பேர் எழுதப்பட்டிருக்குன்னா விருதராஜ பயங்கர விண்ணகர் எம்பெருமான் போட்டிருக்கு. விருதராஜ பயங்கர விண்ணகர் எம்பெருமான் போட்டிருக்கு. ஊர்ல யாருக்கும் தெரியல, வரதராஜ பெருமாள் கோயில் சொல்லி தவறுதலா சொல்றாங்க. உள்ள போய் பார்த்தோம், கருவறைக்கு உள்ள பார்த்தோம், விளக்கை ஏத்தணும். உள்ள போய் பார்த்தா கருவறையில 4 தெய்வ விக்கிரகங்கள் இருக்கு. பெருமாள் நிக்கிறாரு, பூமேதி ஸ்ரீதேவி, அதுக்கு அடுத்தது ஒரு தெய்வம் இருக்கிறாரு, யாரும் தெரியல. பின்னாடி ஒருத்தர் இருக்கு, மொத்தம் 5 இருக்கார், தெரியாம சொல்லிட்டேன். அதுக்கடுத்து கருவறைக்குள்ள சின்ன சின்ன கருவறை தான், கிட்டத்தட்ட சொல்ல போனா ஒரு 2 மீட்டர் கூட இருக்கலாம். அதுக்கு அடுத்தது அர்த்த மண்டபத்துல 2 தெய்வ விக்கிரகம் இருக்கு. அதுக்கு அடுத்தது வெளியில ஓப்பன் ஸ்பேஸ் இருக்கு. அதுல கருடால ஓப்பனா இருக்கு. மேல இருக்கிறதெல்லாம் இடிஞ்சு விழுந்துருச்சு, கூரை இடிஞ்சு விழுந்து இப்போ ஒரு 12 தூணு நிக்குது. தலை இல்லாத ஒரு சிலை உள்ள நிக்குது. டோட்டலா லைட் இல்ல, விளக்கு இல்ல, வழிபாடு கிடையாது, போர்டு கிடையாது. யாரையாவது ஓசியில சொன்னா கூட இந்த சிட்டி சிவில் பேங்கா ஏதோ ஒரு பேங்க் இருக்கு, அவங்க போர்டு போட்டுருவாங்க. ஓசியில தான் பண்றாங்க. இதுக்கு வேண்டிய பணம் எல்லா பணமும் இல்ல. அறநிலையத்துறையில 656 கோடி ரூபாய் வரி வாங்கிக்கிட்டு எல்லா சிட்டி சிவில் யூனியன் பேங்க் போட்டிருக்கோம். இதுல ஏதோ தப்பிச்சுக்கிச்சு. எல்லாம் கும்பகோணம் ஃபுல்லா பாத்தீங்கன்னா சிட்டி சிவில் பேங்க் அவங்க தான் போர்டை போடுறாங்க, அவங்களுக்கு அவங்க செலவழிச்சு அதை போடுறது கூட இந்த அறநிலையத்துறை டிபார்ட்மெண்ட்டுக்கு அந்த இருக்க துறைக்கு யோகிதை இல்லை. நல்லா புரிஞ்சுக்கிறோம். ஏன் குற்றச்சாட்டு சொல்றேன்னு பாருங்க. ஒண்ணுமில்லாத ரூபாயை போடுறது கூட அவங்களுக்கு போடுறது. ஆனா இங்க கோயில் அடிச்சு தொங்குது. உள்ள இருக்கக்கூடிய தெய்வத்தினுடைய, நான் அந்த துறையில இருந்ததுனால குறைஞ்சபட்சம் 20 கோடி ரூபாய்க்கு குறையாத தெய்வ விக்கிரகங்கள். இப்ப நான் வெளியில கொண்டதுனால எந்த நேரத்தில் திருடு நடக்கலாம். இல்ல வெளியே கொண்டு வந்துடுறேன், நீங்களும் வெளியே கொண்டு போயிடுறீங்க. அப்ப இது யாருக்கு போய் சேரும்? நல்லவங்களுக்கும் போய் சேரும், கெட்டவங்களுக்கும் போய் சேரும். கெட்டவங்களை பிடிக்கிறதுக்கு வேண்டிய அதிகாரிகள் இப்ப ஆக்டிவா இல்ல. அடல்விங் சைடு எல்லாம் ஆக்டிவா இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஆனா அதனால எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதனால ஏதாவது சில நேற்றுக்கே நான் மெயில் போட்டேன் சார், சீஃப் செக்ரட்டரிக்கு இல்ல, சீஃப் மினிஸ்டரோட செக்ரட்டரி ஒருத்தர் இருக்கார், மிஸ்டர் உதயச்சந்திரன், ரொம்ப நேர்மையானவர், ரொம்ப சின்சியரா அவரு, எனக்கு தெரியும், பர்சனலா தெரியும், கொஞ்ச நாள் தான் பழக்கம் அவருக்கு. அவருக்கு நான் மெயில் போட்டு ஏதாவது திருட்டு நடந்துச்சு அப்படின்னு சொன்னா, நல்லா கவனிங்க சார், ஏதாவது திருட்டு நடந்துச்சுன்னா அந்த கோயில்ல நான் அந்த பர்டிகுலர் இஓவை அக்யூஸ்டா போட்டு தான் நான் ரிப்போர்ட்டே கொடுப்பேன். இல்லைனாலும் கொண்டு போய் கண்டிப்பா இஓவை அக்யூஸ்டா போடுவேன், ஜாயின்ட் கமிஷனர் அக்யூஸ்டா போடுவேன். ஏன்னா வெளியே வந்துருச்சு. இப்போ வெளியே சொல்லி இன்னைக்கு நைட்டு கூட ஆளை போடலாம். நைட் வாட்ச்மேன் கிடையாது, டே வாட்ச்மேன் கிடையாது, ஒரு சோலார் லேம்ப் போடலாம், அது இல்ல, விளக்கு இல்ல, காம்பவுண்ட்னா என்ன, வால் ஆஃப் என்க்ளோஷர் கிடையாது. உள்ள வந்து தெய்வ விக்கிரகங்கள் அப்படியே இருக்கு. விஜயாலய சோழத்தேவர்ல, விஜயாலய சோழத்துல கட்டப்பட்ட விஜயாலய சோழீஸ்வரத்துல இருக்கக்கூடிய கருவறையை தவிர்த்து 6 உபதெய்வங்கள் இருக்கு சந்நிதி. அதுல இருக்கிறதெல்லாம் மெட்ராஸ்ல புதுக்கோட்டை மியூசியத்துல கொண்டாந்து வச்சிருக்கீங்க.
மியூசியத்துல வைக்கிறதுக்கு அவர் கட்டப்ப சிலையை செஞ்சார் அவர் பாவம். சோ இதனால இது ஒரு கோயிலை முடிச்சோம் சார். இந்த கோயிலை அட்டன் பண்றது இப்ப எனக்கு வேண்டியது, அரசை நான் நம்ப முடியாது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டையும் நம்ப முடியாது, ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் நம்ப முடியல. என்ன காரணம்னா ஏஎஸ்ஏ மேல ஒரு எண்ணம் இருந்தது, அவங்கள நல்லா பண்ணுவாங்களோன்னு ஒண்ணு இருந்தது. நேற்றுக்கு இந்த கோயிலை பார்த்த பிறகு இந்த கோயிலுக்கு அடுத்த கோயில் பாலசுப்ரமணியர் கோயில் இருக்கு. அது உண்மையான பேர் பாலசுப்ரமணியர் கோயில் இல்ல. என்னன்னா கல்வெட்டுல உள்ள போய் பார்க்கும்போது, மறைஞ்சிருந்த கல்வெட்டுல பார்க்க போகும்போது அந்த கல்வெட்டுல ரெண்டாவது லைன்ல வந்து சுப்ரம்மன் இருக்கு வார்த்தை, அதுக்கடுத்து அழிஞ்சிருச்சு. அஞ்சாவது லைன்ல வந்து ஜாயின் பண்ண போகும்போது ரெண்டாவது பாட்டுல வரும்போது பிரம்மண்ய தேவர் அப்படின்னு இருக்கு. அப்ப எல்லாத்தையும் சேர்த்து பார்த்தோம்னா சுப்பிரமணிய தேவர்னு சொல்லி தேவர்னு சொல்றாங்க. ஐயாவுக்கு பேரு சுப்பிரமணிய தேவர் சொல்லி ஐயாவுக்கு பேர் கல்வெட்டுல இருக்கு. பிளஸ் கட்டின கோயில் பேரையும் இதுல கோவி ராஜகேசரி வர்மன் சொல்லி போட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் இருக்கட்டும் சார். அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அதுலயும் இரவுல அந்த கோயில உள்ள இறங்குனாங்கன்னா, எந்த கோயில்ல சுப்பிரமணியர் கோயில்ல இறங்குனாங்கன்னா அந்த கோயில்ல ரொம்ப முக்கியமான விஷயம்னா கேட் இருக்கு. கேட்ல வந்து சாதாரண இரும்பு கம்பி உட்டுல போட்டிருக்கு. அதை இன்னைக்கு இருக்கக்கூடிய கார்பெண்டர் வந்து 3 நிமிஷத்துல அகட்டிடுவாங்க. அகட்டினாங்கன்னா மூலவர் தூக்கிடலாம். இன்னொரு மூலவர் இருக்காரு, பிரம்மன் சிலை ஒண்ணு இடிஞ்சு போய் கிடக்கு. உள்ள இருந்து உள்ள கரையில இருந்து எடுத்திருக்கா. கோயிலுக்குள்ள இருந்து எடுக்கப்பட்ட பிரம்மன் ஐடல் வந்து அதோட வயது 1173 வருடம். அப்படி அவ்வளவு ஆன்டிக்விட்டி அது. அந்த தெய்வத்தை தரையில போட்டு வச்சிருக்காங்க அர்த்த மண்டபத்துல உள்ள. பூட்டு வந்து 450 ரூபாய் போட்டிருக்காங்க. இதெல்லாம் ஏஎஸ்ஐ காரணம், இது ஸ்டேட் கவர்மெண்டோட கம்பேர் பண்ணாதீங்க. ஆனா ஏஎஸ்ஐ வந்து கோயிலோட மெயின்டெனன்ஸ் தான் ஒழிய கோயிலோட வழிபாடு HRNC தான் பண்ணணும். 656 கோடி ரூபா சாப்பிடக்கூடிய பெரிய கொலகாரங்களை மாதிரி அவங்க அதை காட்டிலும் மோசமானவங்க. அவங்க 656 கோடி அவங்க வாங்குறவங்க. ஒரே ஒரு பூஜை நடக்குது, அந்த அர்ச்சகருக்கு சம்பளம் எனக்கு தெரிஞ்சு ஏதோ மாசத்துக்கு 250 ரூபான்றாங்க. யாரோ ஒரு கோயில்ல இருந்து வந்து அவர் பண்றார். இந்த இதெல்லாம் முடிஞ்சிடுச்சு சார். இதுக்கு அடுத்தது இந்த 7 கோயிலை வந்து பார்த்தேன். ஏனாதியில ஒரு கோயில், ஏனாதியில முத முத கட்டப்பட்ட கோயில் ஒண்ணு. அதுக்கடுத்து திருப்பூர்னு ஒரு இடம் இருக்கு, உங்களுக்கு எல்லாம் தெரியாது. இங்க இருந்து கிட்டத்தட்ட 35 கிலோமீட்டர்ல இருக்கு, 15 கிலோமீட்டர் கீரனூர்ல இருக்கு. அங்கேயும் அவர் கட்டியிருக்காரு. பார்த்த உடனே தெரியுது அவருடைய கோயில்னு சொல்லி. அது ஒரு கோயில், அந்த கோயில் ரொம்ப மன வருத்தம். ரெண்டாவது திருப்பூர். மூணாவது வந்து பனங்குடின்னு ஒரு இடம். அதுல கொஞ்சம் ஏஎஸ்ஐ கண்ட்ரோல் எடுத்துட்டா அந்த கோயிலோட பேர் வந்து அகத்தீஸ்வரன் சொல்றாங்க, அது தவறு. கல்வெட்டு பிரகாரம் பனங்குடி பரமேஸ்வரர் அப்படிதான் போட்டிருக்கு அதுல. அந்த கோயில்ல வாசப்படியில இருக்கிற கருவறைக்கு ஏத்தப்போல விளக்கமாறு, அப்புறம் பானை, மம்பட்டி இதெல்லாம் உள்ள போட்டு வச்சு லாக்கு போட்டு வச்சிருக்கிறா, கோயிலுக்குள்ள வச்சிருக்கா. இங்க வந்து இருக்கிற ஈஸ்வரன்லேயே ரொம்ப ஓல்டஸ்ட் ஈஸ்வரன் இவரெல்லாம் பின்னாடி தான் நிக்கணும் என்னைய பொறுத்த வரைக்கும். அவரு ஒண்ணும் இல்லாம கேட்பாரற்று அங்க கிட்டது பனங்குடி. அதுக்கு வந்து களியாப்பட்டிக்கு இவரையும் நான் கூட்டிட்டு போனேன். களியாப்பட்டி போட்டா சிவனடியார்னு ஒரு ஆள் இருந்தா அதை பார்த்தா செத்தே போயிருவாங்க. அப்படின்னா லிங்கத்தை திருடிட்டு போயிட்டாங்க. கோயில்ல இருக்கக்கூடிய பிரதான தெய்வத்தை லிங்கத்தை தூக்கிட்டு போட்டான். தூக்கிட்டு போய் நான் சத்தம் போடுறேன் சார், பக்கத்துலேயே வரும். நான் இவ்வளவு நாள் சத்தம் போடுறேன், don't worry, கொஞ்சம் கை வலிக்குது, சீக்கிரம் முடிஞ்சு. அந்த களியாப்பட்டியில லிங்கத்தையே தூக்கிட்டு போயிடுறாங்க. லிங்கத்தை தூக்கி போட்டு உடஞ்ச தட்சிணாமூர்த்தியை தூக்கி உள்ள வச்சிருக்கிறாங்க.
அந்த கோயில்ல வந்து போர்டு போட்டிருக்காங்க, ஏஎஸ்ஐ நான் எடுத்துட்டேன்னு சொல்லி 2010 எடுத்திருக்கான். ஏஎஸ்ஐ வந்து அதை பார்த்த உடனே இவெல்லாம் ஒரு டிபார்ட்மெண்டா, இவங்களுக்கு ஒரு அதிகாரி தேவையா, இவெல்லாம் இந்த தமிழ்நாட்டுல இருக்கலாமா அப்படிங்கிற கேள்வி வருது. நல்லா கவனிங்க. ஏஎஸ்ஐயோட போர்டை பார்த்து அதை பாதுகாக்கப்பட்ட சின்னன்றான். போர்டு மட்டும்தான், அது துருப்பிடிச்சிருக்கு. லிங்கத்தை தூக்கிட்டு போயிட்டாங்க. இவன் என்ன சொல்லுவான், நான் இருக்க போது லிங்கத்தை தூக்கிட்டு போயிட்டேன்னு சொல்லுவாங்க இல்லையா? இப்படி இல்ல, லிங்கம் இருந்திருக்கு. அதுக்கு அடுத்தது உள்ள லிங்கம் இருக்கு, 4 நந்தி சிலையை தூக்கிட்டு போயிட்டானுவ. அர்த்த மண்டபத்தினுடைய பேஸ் சுவர்களை எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாங்க. கல்வெட்டுகள் இருக்கிறது எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிட்டாங்க. எக்கச்சக்கம் ரொம்ப முக்கியமான கோயில் களியாப்பட்டி மன வருத்தத்தை கொடுத்தது. அதுக்கடுத்து திருப்பூருக்கு போறோம். இருங்க சார், அதுக்கடுத்து திருப்பூருக்கு போறோம். திருப்பூர் ஏற்கனவே சொல்லிட்டேன், மேல இருக்கிற விமானத்தையும் தூக்கிட்டு போயிட்டாங்க, சீரத்தை தூக்கிட்டு போயிட்டானுவ. உள்ள லிங்கம் மட்டும் ஐயா இருக்கிறார். பக்கத்துல பிற்காலத்துல ஒரு 150 வருஷத்துக்கு கட்டப்பட்ட அம்மன் கோயில், அது சிகப்பு கலர் ஸ்டோன்ல இருக்கு. அந்த அம்மனை கொண்டு வந்து கருவறையில அர்த்த மண்டபத்தில் வச்சிருக்க 2. அதுக்கு அடுத்தது விரலூர், விரலும்பா, ஆனா விராலியூர் தான் அர்த்தம். அந்த விராலியூர் மாதிரி தான் விராலியூர் மலை, உங்க விராலி மலை. அங்க இருக்கிற பூமீஸ்வரர் கோயில் இதே நிலைமை. அப்புறம் விசாலூர்னு ஒரு கோயில் போனா கொஞ்சம் மன திருப்தியை கொடுத்துச்சு. காரணம், அதுக்கு அந்த கோயிலை கட்டின விஜயாலய சோழத்தேவர் கட்டின பிறகு அடுத்த ஒரு மண்டபத்தை கட்டி, அப்ப விஜயநகர பேரரசு நாயக்கர் வர்றாங்க, தஞ்சாவூர்ல இருக்கிறாங்க. அவங்க பிரமாதமா அவுட்டர் காம்பவுண்ட்லாம் கட்டிக்கிட்டு ஓரளவுக்கு வச்சுட்டு அவருடைய சிலை ஒண்ணு, நாயக்க மன்னருடைய சிலை ஒண்ணு உள்ள அங்க இருக்கு. இதுதான் சார் வந்து இது சம்பந்தமா நேத்திக்கு முந்தா நேத்திக்கு நான் வந்து சீஃப் செக்ரட்டரிக்கு நான் லெட்டர் எழுதியிருக்கேன். சிஎம் செக்ரட்டரி ஒண்ணு, அவர் தான் என்ன செய்யறாரு, கமிஷனர் ஸ்டேட் ஆர்கியாலஜி, அவருக்கு நான் எழுதியிருக்கேன். அப்புறம் மினிஸ்டர் ஃபார் கல்ச்சர் மெட்ரா இது டெல்லிக்கு சேகாவத்னு யாரோ ஒருத்தருக்கு, இவங்களுக்கெல்லாம் எழுதி முதல்ல நீங்க ஒண்ணும் பெரிய கிளிக்கெல்லாம் வேணாம், ஏசியால எடுக்கப்பட்ட கோயில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இல்ல, தமிழ்நாட்டுல எங்கெங்க ஏசியால கண்ட்ரோல் இருக்கோ முதல் ஒரு சோலார் லேம்பை போடு, முதல்ல ஒரு சோலார் லேம்பை போடு, ஓ மடத்தை போட வேணாம், மக்களோட வரி பணத்துல போடு. ரெண்டாவது கோயிலோட கேட்டை உடைச்சி எடுத்துட்டு 32 mmல பிரைட் பார்ல கேட்டு போடு. லாக் வந்து 250 ரூபா 350 ரூபா லாக் போடாத, தலையில விஷயம் இல்லாத ஆள் மாதிரி செய்யாத. டிஸ்க் லாக் 1500 ரூபாய்க்கு இருக்குது, அந்த மாதிரி லாக்கை போடு. இதுக்கு அடுத்தது அவுட்டர் வால் ஆஃப் என்க்ளோஷர், மதில் சுவரை கட்டு, கேட்டு போடு. இது போக பகல்ல ஒரு வாட்ச்மேனை போடு, இரவுல ஒரு வாட்ச்மேனை போட்டு. எல்லா கோயிலுக்கும் சின்ன சின்னன்னு சொல்றாங்க இந்த ஏஎஸ்ஐ காரங்க. அவங்க கேட்டா சார் சட்டம் அப்படின்றான். அப்ப அவன் என்ன சொல்றான், இப்ப மகாராஜா புதுக்கோட்டையில இருக்காருன்னா அவருடைய அரண்மனை தான் சின்னம், அதை கோயில கும்பிட முடியாது. ஆனா கோயில நீங்க சின்னன்னு சொல்லக்கூடாது, ரொம்ப தப்பானது. அது ஒரு வழிபாட்டு தலமா ஏற்கனவே இருந்தது, இப்ப திருப்பி கொண்டு வரணும். அப்போ ஒரு அர்ச்சகரை போடணும், அவருக்கு சம்பளம் முக்கியமா ஒரு நாளைக்கு 400 ரூபா போட்டா போதும், முன்னாங்க 12,000 ரூபாய்க்கு வந்துருவாங்க. இதுக்காக தான் சார் வந்திருக்கேன். மொத்தத்துல அறநிலைத்துறையும் ஸ்டேட் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய நம்பிக்கை எனக்கு அத்து போச்சு. எப்போ இதை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஏசியாவில கண்ட்ரோல் பண்ணப்பட்ட கோயில்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமா புதுக்கோட்டையில 7 கோயில் இருக்கு. 7 கோயில்ல திருப்தியா இல்ல அப்படின்னா 100க்கு 100 திருப்தி எந்த அளவுக்குன்னா 90 விழுக்காடு இல்ல. ஆனா அவங்களுக்கு எவ்வளவு பணம் வருதுன்னு கேளுங்க. ஏஎஸ்ஐக்கு ஒரு வருஷத்துக்கு 2023 அந்த நிர்மலா சீதாராமன் மினிஸ்டர் அந்த அம்மா கொடுத்துருக்காங்க. எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா ஒரு 1000 லட்சம் கொடுக்குறாங்க, 1000 கோடி கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தது ஒரு 300 சொச்சம் கோடியை கொடுக்குறாங்க. அப்புறம் ஒரு 8 லட்சம், மொத்தம் 1308 கோடி ரூபாயை கொடுக்குறாங்க. இப்ப போன வருஷம் அதே அம்மா எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா 1000 கோடி 279 லட்சம். அதுக்கு அடுத்தது 97 250 1000 கோடி 279 கோடி, அதுக்கு அடுத்தது 79 97 லட்சம். அப்படின்னா 1273 கோடியை கொடுத்துருக்காங்க இவங்க.
தமிழ்நாட்டுக்கு மாத்திரமா சார்?
இல்ல சார், த்ரூ அவுட் இந்தியாவுக்கு. ஆனா அப்படி கேட்க இல்ல, அப்படி சொல்றதை காட்டி இன்னொரு வார்த்தை கேட்கணும்.
அப்படி சொல்லுங்க, நீங்க அப்படி சொல்லுங்க.
tamilnadu ஏரியா வச்சு இதை கேட்கக்கூடாது. உங்க கேள்வி சரியில்லை, நல்ல கேள்வி. ஏரியா வச்சு கேட்க கூடாது, எத்தனை சின்னங்களுக்கு கொடுத்துருக்காங்க அதை கேட்கணும். அப்ப எத்தனை சின்னம்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 3579 சின்னம், அவ்வளவுதான். இதுக்கு இவ்வளவு கோடி அப்படின்னா உங்க புதுக்கோட்டைக்கு நாம சொத்துரத்துல இரு சார்.
தென்காசி.
இப்ப நான் இங்க வந்திருக்கிறது, இங்க நல்ல நல்ல கேள்வி இருங்க. இங்க நான் வந்திருக்கிறது என்னன்னா சார், உங்க மாவட்டத்துக்கு நான் பேசணும். உங்க மாவட்டத்துக்கு தான் நான் முக்கியத்துவம் கொடுக்கணும். உங்க மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புறக்கணிக்கப்பட்ட கோயில் ரோட்ல தொங்குது, விளக்கு இல்ல. நல்லா கவனிங்க, விளக்கு இல்ல. ஒரு விளக்கு ஏத்துறது யோகிதை கிடையாது, அர்ச்சகர் கிடையாது. இப்ப மினிஸ்டர்லாம் வாய்கிலேயே பேசுறாங்க, பழைய மினிஸ்டர் வாயில இருக்கு. ஆக்சுவலா இவங்களெல்லாம் இந்த இவங்க பண்ணக்கூடிய அட்டூழியத்துக்கு சட்டப்படி நடவடிக்கைனா இவங்களெல்லாம் தூக்கி உள்ள பிடிச்சு போடணும், வேற வழியே இல்ல. ஆனா போறதுக்கு ஆள் இல்ல, போடுறதுக்கு ஆளே வழியே இல்லவே இல்ல. என்ன பண்ண முடியல அவங்களால, வேற வழியே இல்லாம தான் வந்திருக்கு. அதுக்காக தான் இதே மாவட்டத்தில் இந்த மாதத்துல எண்டுல, இந்த மாசம் எண்டோ அல்ல அடுத்த வருஷம் அடுத்த மாசத்துல ஆரம்பத்துல நான் ஒரு எல்லா இந்து இயக்கங்கள் என்ன இருக்கோ எல்லாத்தையும் சேர்த்து ஒரு கூட்டம் போட்டு ஆன்மீக லெவல்ல பேசி என்ன பண்ணணும் அடுத்த கட்ட நடவடிக்கைன்னு பேசுறதுக்காக.